Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் நம்ம ஒரு கதை எதிர்பார்த்தோம், அதை விட வேறு லெவலில் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோடுக்கு அப்புறம் ஸ்டோரி ரொம்பவுமே சுவாரஸ்யமாக மாறப்போகுது அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோடில் செம்ம சூப்பராக காட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தா அபி வந்து அந்த டிசைன் பண்ண புடவையை அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல ரஞ்சிதாங்கிறவங்க, அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. ஆனால் இதுக்கடையில் பார்த்தா அந்த மென்டல் குரூப் இருக்குல்ல, அதாவது முரளியும் சுந்தரி, இவங்க ஏதாவது இப்போ இதில் பிரச்சனை பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரஞ்சிதாவோட அம்மா இருக்காங்கல்ல வடிவு, அவங்க ரூமுக்குள்ளார இருக்கும்போது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அபி அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது சுந்தரி வந்து அந்த இதை எடுத்து வச்சாங்க, அது என்னன்னு தெரியலன்னா அது நிச்சயதார்த்தத்துக்கு மாற்றிக்கிற மோதிரம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த விஷயம்லாம் பேசிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா ஆகாஷ் அனு சின்னதாக ஒரு ரொமான்ஸ் பண்ணுறாங்க, ஸ்வீட் கடைலாம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் சபையில் உட்காந்துருக்கும் போது திடீர்னு பார்த்தா அந்த மோதிரத்தை காணான்னு சொல்லும்போது அங்கே இருக்க ஒருத்தவங்க வந்து எங்கன்னா காணான்னு தேடிட்டு இருக்கும்போது சுந்தரி வந்து கரெக்டாக ஆண்டாளோட அந்த பேக்கை தள்ளி விட்றாங்க. அதுக்குள்ளார இருக்குன்னதுமே சுந்தரியை சொல்லி போடுறாங்க. சுந்தரி தான் பெருசாக பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் சுந்தரி கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த குழந்தை சொல்லிடுது, இது வந்து கேமு நான் தான் போட்டேன் அப்படின்னு. அதனால் சுந்தரி வந்து எல்லாம் அப்படியே அமைதியாகிடுறாங்க. அடுத்து இந்த பிரச்சனையை காரணமாக காட்டி வடிவு இருக்காங்களா, அந்த ரஞ்சிதாவோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து அபி டிசைன் பண்ண அந்த புடவை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்போ வரைக்கும் அபிக்கு புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா அபி வந்து அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணு அப்படி இப்படின்னு நிறையா பேசிடுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ தான் வந்து அபியோட அப்பா கோவப்படுறாரு. ஆனால் அந்த நேரத்தில் கரெக்டாக ராகவ் உள்ளே வந்துடுறாரு. ராகவ் வந்து இன்றைக்கி பேசின பேச்செல்லாம் சும்மா செம்ம எமோஷனலாக இருந்துச்சுங்க. ஒரு பக்கத்து அபி கண் கலங்கினாங்க அப்படிங்கிறத தாண்டி பார்க்குற நம்மளை வந்து ரொம்பவுமே யோசிக்க வச்சுட்டாரு. கண்டிப்பாக ஒரு ஹஸ்பண்டாக இருக்கிறவங்க ஒரு மனைவியை வந்து எப்படியெல்லாம் பேசணும், அதாவது ப்ரொடெக்ட் பண்ணி பேசணும், அவங்களுக்கு அதாவது சப்போர்ட் பண்ணி பேசணுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து ராகவ் இன்னைக்கான எபிசோடில் பேசினார். அதை கேட்டு எல்லாத்துக்கும் சந்தோஷம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ராகவ் பேசுகிறத வச்சு ஆண்டாள் சமாதானம் ஆகிடுவாங்க அப்படின்னு சொன்னோம்லே, அதே மாதிரி ஆண்டாளும் சமாதானம் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகவ மேலே கோபம் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தில் அபியோட அப்பாவும் சமாதானம் ஆகிட்டாங்க. அபியோட அம்மா எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக ராகவ் பேசுனதை பார்த்தாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா நம்ம அபி வந்து அப்படியே கண் கலங்கி போயிட்டாங்க. எல்லாருமே அப்படியே வாயடிச்சு போயிட்டாங்க. மென்டல் குரூப் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அபியை என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு கிளம்ப போனாங்க. நீங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பொண்ணோட அப்பா சொன்னாங்க. அது சம்மந்தமாக அடுத்து ப்ரொமோ வந்திருக்கு, அது டீட்டெயிலாக நம்ம அப்புறம் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.